Tamilnadu Silpper machine சார்பாக சரவண பெருமாள் உங்களுடன். இன்றைக்கி நாம் இந்த யூடியூப் சேனலில் எந்த ஒரு விளம்பரத்தை பற்றி பார்க்குறோம்னா, செப்பல் தயாரிப்பு தொழில் செய்ய உங்களுக்கு விருப்பமா அப்படின்னா அது எப்படி செய்கிறது? சரி, இப்போ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சில செப்பல்களை வந்து தயாரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த மாதிரி எளிய வழிமுறைகள்னால் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா சீட்டை எடுத்துக்கணும். சீட்டை எடுத்துக்கிட்டு நம்ம எந்த டை, அதாவது அச்சுகள், எந்த அச்சுகளை நம்ம வந்து கட்டிங் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த அச்சுகளை கையில் எடுத்துக்கணும். கையில் எடுத்த பின்பு வலதுபுறம் இடதுபுறம் கட்டிங் செய்யணும். கட்டிங் செஞ்சு அந்த கட்டிங் செஞ்ச செப்பல்களை வலதுபுறம் தனியாகவும் இடதுபுறம் தனியாகவும் எடுத்துக்கணும். அடுத்தது இரண்டாவது ஸ்டெப்பு, கட்டிங் பண்ண செப்பலில் சின்ன சின்ன பிசுறுகள், சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கும். அதை வந்து கிரைண்டிங் மூலியமாக நாம் வந்து சரி செஞ்சுக்கணும். அதாவது ஃபப்பிங் பண்ணணும். ஃபப்பிங் பண்ணி முடித்த உடனே அந்த செப்பலுக்கு பின்புறம், அதாவது முன்புறத்தை விட்டுட்டு பின்புறத்தில் வார் மாற்றத்துக்காக துளையிடணும். அந்த துளை ஒரு குறிப்பிட்ட அளவாக இருக்கணும். துளையிட்டு முடித்த பின்பு அதை வந்து ஸ்ட்ராப் டேபிள் பகுதிக்கு கொண்டு வரணும். ஸ்ட்ராப் டேபிள் பகுதியில் வலதுபுறம் இடதுபுறம்னு ரெண்டு பகுதி இருக்குது. அதில் வலதுபுறத்தில் வலதுபுற செப்பல்களும் இடதுபுறத்தில் இடதுபுற செப்பல்களையும் வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் அதில் ஒரு பவுலில் சிலிக்கான் ஆயில், இந்த சிலிக்கான் ஆயிலுடைய வேலை என்னென்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, செப்பலை நம்ம வாறு போடும்பொழுது செப்பல் உடையாமல் இருக்கிறதுக்காகவும் சில செப்பல்களை வாறு போடுவதற்கு மென்மையாக இருக்கிறதுக்காகவும் இந்த சிலிக்கான் ஆயிலை அப்ளை பண்ணுறது வழக்கம். ஸோ இப்போ நம்ம வலதுபுறம் இடதுபுறம் பிரித்த உடனே அடுத்தது நம்மளுக்கு அதுக்குண்டான வார்கள் வேணும். அது எந்த மாதிரி வார்கள் வேணும்? வலதுபுறத்து வாருன்னா ஆறு போட்டிருக்கும், இடதுபுறம் வாருன்னா லெஃப்ட் போட்டிருக்கும், அதாவது ரைட் அண்ட் லெஃப்ட். அதுக்குண்டான வார்களை நம்ம சரியான செப்பல்களுக்கு நம்ம ஃபிட்டிங் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்ல செப்பல்கள் கிடைக்கும். இதுதான் நம்ம செப்பல் தயாரிக்கிறதுக்கான எளிய வழிமுறைகளாகும்.